எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் என்றோம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில தேதி பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் மாலை நாலு மணி இருபது நிமிடம், பின்பு அஸ்த நட்சத்திரம். இன்றைய யோகம் துருவம் இரவு ஏழு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. கரணம் கரசை கரணம் மதியம் மூணு இருபத்தி மூணு வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டம ராசி கும்பராசி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மாலை நாலு மணி வரை, பின்பு சதய நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், கன்னியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். இன்னைக்கு ஜோதிட குறிப்பை வந்து பார்த்துட்டோம்னா, விளையாட்டு போட்டிகளில் வந்து ஜெயிக்கிறதுக்கான குறியீடு எது இருக்குங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கு. ஸோ அதை நம்ம ராசி பலனுக்கு நடுவில் பார்க்க போகிறோம். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஒன்று. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி எட்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை சைபர் ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் பதினஞ்சு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. ஸோ இன்னைக்கு ஜோதிட குறிப்பு என்ன சொல்லியிருக்கோம்னா, போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான குறியீடு. போட்டின்னு எடுத்தாவே ஆறாம் பாவம் தான். அதான் கரெக்டாக கன்னி ராசியில நிப்பாட்டிட்டு உங்களுக்கு இந்த இதை சொல்கிறேன். ஸோ ஒருத்தவங்க வந்து விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, போட்டிகள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காண்டி தான் போட்டி நடக்கும். படத்துல எடுத்துட்டா கூட கதாநாயகாண்டி தான் வில்லனும் ஹீரோவும் சண்டை போட்டுக்குவாங்க. ஜல்லிக்கட்டு மாடை யாரை பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என் பொண்ணை கட்டி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பெண்ணு தான் அங்கே வந்து இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு போட்டிக்கு போகிறோம்னா போகிற வழியில் ஆப்போசிட்ல கன்னி பெண் வந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த போட்டியில் அந்த நபர் தான் வெற்றி பெறுவார் நூறு சதவீதம். ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விளையாட்டு போட்டியில் நிறைய பேர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு பொண்ணோட ஃபோட்டோ வந்து வரைஞ்சிக்கிறது, ஓகேங்களா, நிறைய நெட்டில் வந்து இருக்கும். அதை ஏதாவது ஒன்று பார்த்து படம் வரைஞ்சிக்கிறது. அந்த படத்தை வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு வந்தாவே அவங்களுக்கு வந்து நிச்சயமாக நூறு சதவீதம் போட்டியில வந்து வெற்றி அடைய முடியும். அன்னைக்கு காலகட்டத்தில் வந்து போருக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் கையில் வந்து கயிறை கட்டி அனுப்பி விடுவாங்க. ஸோ அதோட ராசி கன்னி ராசி போட்டி கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய இது. அப்போ சப்போஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் போட்டிக்கு முக்கியமான போட்டி கலந்துக்க போகிறதா இருந்தால் ஒரு பூ பூ கொஞ்சம் ஒரு முழம் வாங்கிக்கிறது, அவங்களுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கிக்கிறது, அதே மாதிரி மேக்கப் செட்டப் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்கள பார்த்துட்டு போனீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உண்டு. ஓகே, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி அஞ்சு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஏழு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி எட்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி எட்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி மூணு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஆறு. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.